إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. அந்த ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் அன்னலார் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அன்னாரின் குடும்பத்தார், அவருடைய சத்திய பாதையில் சென்ற சத்திய சஹாபாக்கள், சஹாபிய பெண்மணிகள், தாபீன்கள், தபோ தாபீன்கள், மேலும் இந்த ஏகத்துவத்தை தன் உயிர் மூச்சாக எடுத்துக்கொண்டிருக்கின்ற நம் அனைவர் மீதும் உண்டாவதாக என்று பிரார்த்தித்துக் கொண்டவனாக இந்த உரையை ஆரம்பம் செய்கிறேன். வல்ல ரஹ்மானின் கருணையின் காரணமாக அவன் கடமையாக்கிய தொழுகைகள் எல்லாம் தொழுது இந்த வாராந்திர ஜும்மா என்கின்ற கடமையை நிறைவேற்றுவதற்காக நாம் இங்கே ஒன்று குழுமியுள்ளோம். அப்ப இங்கே சொல்லப்படக்கூடிய செய்திகள் வெறுமனே நம்முடைய செவியை மட்டும் தொட்டு சென்றதாக இல்லாமல் நம்முடைய உள்ளத்தில் ஆழமாக பதிந்ததாக இருக்க வேண்டும். அல்லாஹ்வுடைய வார்த்தைகள் நம்முடைய உள்ளத்தில் ஆழமாக பதிவதன் காரணமாக நம்மிடம் உண்டாகக்கூடிய தீமைகளிலிருந்து நாம் விலகிக் கொள்கிறோம். அது மட்டுமல்லாமல் இவ்வுலகில் மட்டுமல்லாமல் ஈருலகிலும் மறுமையிலும் உங்களுக்கு ஒரு சிறந்த அந்தஸ்தானது கிடைக்கப்பெறும் என்பதை ஆழ்ந்த நம்பிக்கையுடைய ஒரு சமுதாயமாக இந்த இஸ்லாமிய சமுதாயம் இருக்க வேண்டும். அப்போ ஒரு செய்தியை எடுக்கும் பொழுது படைத்த இறைவன் சில எச்சரிக்கையான வார்த்தைகளை எல்லாம் திருமறை குரானிலே கூறுகிறான். ஒரு மனிதன் தவறு செய்யும் பொழுது இந்த வார்த்தைகள் எல்லாம் அவர்கள் உள்ளத்தில் இருந்தது என்று சொன்னால் அவர்கள் அந்த தவறுகளை செய்ய மாட்டார்கள். திருமறை குரானிலே அல்லாஹ் கூறும் பொழுது, அயஹ்சபு அல்லம் யரஹு அஹத், அவனை யாரும் பார்க்கவில்லை என்று எண்ணுகிறாயா? ஒரு மனிதனை பார்க்கும் பொழுது அவனை யாரும் பார்க்கவில்லை என்று எண்ணுகிறானா? இன்னைக்கு நல்லா பார்க்கிறோம், நம்மிடம் இத்தனை பேரை பார்க்க முடிகிறது. நாம் வாழக்கூடிய சமுதாயத்திலே மக்களை பார்க்கிறோம், வாகனம் ஓட்டிகளை பார்க்கிறோம். நாம் கண்ணுக்கு நேராக பல மக்களை பார்த்தாலும் கூட அவர்களுடைய உள்ளத்தில் என்ன இருக்கிறது என்பதை நம்மால் உணர முடியாது. ஒவ்வொருடைய உள்ளமும் தனி உலகம் போன்றது. அப்ப அந்த அளவுக்கு ஒவ்வொருடைய உள்ளத்தையும் நம்மால் அறிய முடியாது. ஆனால் படைத்த இறைவனால் அதை பார்க்க முடியும்.
அதை நான் பார்க்கவில்லை என்று எண்ணிக்கொண்டிருக்கிறீர்களா என்று ஆணித்தரமாக இந்த செய்தியை மனிதருடைய மனதில் பதிய வைக்க வேண்டும் என்று அல்லாஹ் கூறுகிறான். ஏன் நாம் தொழுகையிலும் கூட பார்க்கலாமே, தொழுகிறோம். தொழுகையில நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லும் பொழுது இஹ்சானோட இருக்கணும். இஹ்சான் என்று சொன்னால் அல்லாஹ்வை நாம் பார்ப்பதை போல. அல்லாஹ்வை நாம பார்க்க முடியாது. அப்ப என்ன ஆகுது? அல்லாஹ் நம்மை பார்க்கிறான் என்கின்ற உணர்வுடன் நாம் எப்படி இருக்க வேண்டும்? தொழுகையில் நிற்க வேண்டும். யாரோ ஒரு பாய் பார்க்கிறாரு, இல்ல நமக்கு தெரிஞ்சவர் பார்க்கிறாரு, நாம இந்த நேரம் நல்லா தொழுதோம்னு சொன்னா நாம ஒரு தொழுகையாளி என்று நினைத்து விடுவார் அப்படிங்கிறது கிடையாது. அதற்கு கூலியும் கிடையாது. நம்முடைய செயல்பாடுகள் என்பது படைத்த இறைவன் நம்மை கண்காணித்துக் கொண்டிருக்கிறான். ஒரு நான்கு பேர் இருக்கக்கூடிய ஒரு சமுதாயத்திலே, ஒரு சபையிலே ஒரு தவறை செய்ய மாட்டேன், ஆனால் தனிமையில் என்னால் ஒரு தவறை செய்ய என் உள்ளம் தூண்டுகிறது என்று சொன்னால் அந்த நான்கு பேரை பார்த்து அச்சப்படுகிறேனே, தனிமையில் என்னை அல்லாஹ் பார்த்துக் கொண்டிருக்கிறான் என்கின்ற அச்சம் வந்தால் அதுதான் இறை நம்பிக்கையாளருடைய இதயம். அரபிகளிடம் ஒரு பழக்கம் இருக்கு, சில பொருட்களை எல்லாம் கண்ணியமிக்கதா சொல்லுவாங்க. அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த வார்த்தையை எப்படி சொல்றாங்கன்னு கேட்டீங்கன்னா, உங்களில் திராட்சை பழத்தை கண்ணியமிக்கது அல் கரம் என்று சொல்லாதீர்கள். உண்மையாலுமே கண்ணியத்திற்கு தகுதி வாய்ந்தது எது தெரியுமா? அது இறை நம்பிக்கையாளரின் இதயமாகும் என்று சொல்றாங்க. இறை நம்பிக்கையாளர் இதயம் எவ்வளவு உயர்ந்த அந்தஸ்துல இருக்கு பாருங்க. அல்லாஹ்வை சிந்திக்கக்கூடியவர்கள், அல்லாஹ்வை பார்த்து அஞ்சக்கூடியவர்கள், நாளை மறுமைய நாளிலே அவனிடம் நிற்க வேண்டும் என்று அஞ்சக்கூடியவர்கள். அப்போ அந்த இதயம் என்பது நாம் இன்று முஸ்லீம் என்று சொல்லிக்கிறோம். முதல்ல நம்மளுடைய அடையாளம் என்ன? நம்முடைய பெயர். அந்த பெயருக்கு அடுத்த அடையாளம் என்ன? நம்முடைய செய்கை. இப்ப நாம் எல்லாம் இந்த தன்மையை அடைந்து விட்டோமோ? நம் இதயம் அந்த தன்மையை அடைந்து விட்டதா? இறை நம்பிக்கையாளர் என்கின்ற தன்மையை அடைந்து விட்டதா? சிந்தித்து பார்க்க வேண்டிய இடத்துல இருக்கும். அப்போ சில தன்மைகளை நாம் மாற்றிக்கொள்ள வேண்டும். அது முதல் விஷயம், நம்முடைய நாணயங்களை நாணயங்களை பாழாக்கி விடக்கூடாது. ஒரு மனிதனிடம் இருக்கக்கூடிய நாணயங்கள் பாழாக்கப்பட்டு விடக்கூடாது. நம்பகத்தன்மை, உண்மைத்தன்மை பாழாக்கப்பட்டு விடக்கூடாது. இறை நம்பிக்கையாளருடைய இதயத்திலே இது இருக்கக்கூடாது. யா அய்யுஹல்லதீன ஆமனு லிமா தக்குலூன மா லா தஃஅலூன். நம்பிக்கை கொண்டோர்களே, அல்லாஹ் யாரை பார்த்து கூப்பிடுறான்? நம்பிக்கை கொண்டுட்டீங்களே அவர்களை கூப்பிடுறேன். நம்பிக்கை கொண்டோர்களே, நீங்கள் செய்யாததை சொல்லாதீர்கள் அப்படின்னு சொல்றான். அடுத்த வசனத்துல எப்படி சொல்றான்னு கேட்டீங்கன்னா, நீங்கள் செய்யாததை சொல்வது அல்லாஹ்விடம் கடும் கோபத்துக்குரியது. இறை நம்பிக்கை கொண்ட பிறகு நான் இறை நம்பிக்கை கொண்டு விட்டேன், இன்னைக்கு எனக்கு இனி எந்த கடமையும் கிடையாது என்று இருப்பதல்ல. அடுத்ததான் பொறுப்புகள் அதிகரிக்கும்.
அப்போ நம்மளுடைய அந்த சிந்தனை எப்படி இருக்க வேண்டும்? இறை நம்பிக்கை கொண்டுட்டோம், அவ்வளவுதான், முடிஞ்சிச்சா? நம்முடைய நாணயம் பாழாக்கப்பட்டு விடக் கூடாது. சொல்வதை செய்வதும் செய்வதை சொல்வதும் தான் இந்த மார்க்கம் உங்களிடம் இருக்கக்கூடிய நாணயத்தின் அளவுகோல். இப்ப எத்தனை பேர் நாம் எப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை வாழ்றோம் தெரியலையே. அப்படி இருந்தாலும் மாற்றிக்கொள்ளக்கூடிய எண்ணம் நமக்கு இருக்கா? இந்த செய்தி எப்ப இறக்கப்பட்டுச்சு தெரியுங்களா? இப்ப நாமெல்லாம் அமர்ந்திருக்கிறோம் இல்லையா, இதே போல சகாபாக்கள் எல்லாம் ஒன்றா அமர்ந்திருக்காங்க. அந்த நேரத்திலே சகாபாக்கள் பேசிக் கொள்றாங்க. என்ன சொல்றாங்க? நமக்கு அல்லாஹ்வுக்கு விருப்பமான ஒரு செய்தி தெரிஞ்சிச்சுன்னா, அமல் தெரிஞ்சிச்சுன்னா அதை செயல்படுத்தலாமே அப்படின்னு சொல்றாங்க. ஆனால் அவர் சொன்ன உள்ளத்திலே நம்ப உண்மைத்தன்மை இல்லை. அல்லாஹ் உடனே இந்த வசனத்தை இறக்குறான். நீங்க செய்யாத ஏன் சொல்றீங்க? ஒரு உதாரணத்துக்கு எவ்வளவு அஞ்சு வக்து தொழுகை. இப்ப ஒருத்தர் பள்ளியில இருக்காரு, நபிகள் நாயகம் இருக்கக்கூடிய காலகட்டத்துல வச்சுக்கோ, இனி வகை செய்தி வரப்போறது கிடையாது. இறுதி தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்துட்டு போயிட்டாங்க. இப்போ ஒருத்தர் சொல்றாரு, அந்த தைரியத்திலே சொல்றாருன்னு வைப்போமே. என்ன பண்றாங்க? நபிகள் நாயகம் இருக்கக்கூடிய காலகட்டத்துல அல்லாஹ் கொண்டு போய் வச்சுட்டாங்க. இப்பதான் எல்லாமே பல வகையில சொல்றாங்க. அந்த மாதிரி ஒரு சின்ன கற்பனை, அவ்வளவுதான், இது உண்மை கிடையாது. அப்படி இருக்கக்கூடிய ஒரு நேரத்துல இப்போ ஒருத்தர் பள்ளியில உட்கார்ந்து பேசிட்டு இருக்காங்க. ஆறாவது ஒரு வக்து வச்சா நல்லா இருக்குமே, இஷா ஒன் இஷா டூ, இஷா எட்டு மணிக்கு தொழுகிறோம், ஒரு பதினோரு மணிக்கு இஷா டூ வச்சா நல்லா இருக்கும், வச்சா நான் தொழுதுருவேனே, நல்ல அமலா இருக்குமே என்று சொன்னோடனே அல்லாஹ் வகை இறக்கிட்டான். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டாங்க, இனிமேட்டு உங்களுக்கு ஆறாவது வக்து கடமையாகி விட்டது. அப்படியே அதை கேட்ட உடனே புன் அப்படியே புன்முறுவல் வரல, என்னடா இது இப்படி போய் ஒரு வேலையை கொடுத்துட்டாங்களே. இன்னைக்கு பல பேத்துக்கிட்ட அந்த ஒரு நன்மை ஒரு விஷயம் வரும் இல்லையா, நான் எல்லாம் என்கிட்ட கொடுத்தா எல்லாத்தையும் செஞ்சிருவேன்பா, நான் எல்லாம் யாரு தெரியும்ல, கொடுத்து பார்ப்போம். கொடுத்த உடனே ஆளை காணமே. அமல்களிலே நான் எல்லாமே செய்வேன், தெரிஞ்சுக்கிட்டேன், செஞ்சிருவேன்ப்பா, எல்லா அமலும் செய்யறதுக்குதானே இதெல்லாம் கத்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் அமல்களையே கத்துக்கிற வேண்டிய அளவுக்கு போயிடும். அமல்களை எப்படி செய்யணுங்கிறதே மறந்து விடுவார்கள். அப்ப இந்த பாழாக்கப்படக்கூடிய நாணயம், ஒரு மனிதன் எடுக்கக்கூடிய உண்மை தன்மை அழிந்து விடக் கூடாது. இறை நம்பிக்கையாளருடைய இதயத்தில் உண்மை தன்மை தான் இருக்க வேண்டுமே தவிர அந்த நாணயம் பாழாக்கப்பட்டு விடக்கூடாது. இதுதான் அளவுகோல். அப்ப நம்முடைய வாழ்க்கையை நாம் அதை சரி செய்து கொண்டோமா? இது ஒரு செய்தியா மனசுல வச்சுக்கோங்க. அது மட்டுமல்லாம இதுல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் எதை சொன்னார்களோ அதை தான் செய்யக்கூடியவர்கள் என்பதற்கு நம்ம அவருடைய வாழ்க்கையில பெருசா இருக்க வேண்டாம். அவருடைய வாழ்க்கை குர்ஆனாகவே இருந்தது என்று அவருடைய துணைவியார் கூறுறாங்க. ஒரு குர்ஆனில் என்ன உண்மை என்றோ அதன்படிதான் அவர் வாழ்ந்தார். இன்னைக்கு நம்ம தலைவர்னு எடுத்து வச்சுக்கிட்டு, இல்ல பல நடிகர்களை தலைவராக்கிட்டு, இல்ல பல விளையாட்டு வீரர்களை தலைவியா தலைவராக்கிட்டு, அவர்கள் தான் எங்கள் தலைவர், அவர்களுக்காக எங்கள் உயிரை கொடுப்போம், கடவுள் அந்தஸ்துக்கு அவர்களை ஏற்றுவோம். இன்னைக்கு நம்ம சமுதாயத்துல பேரே மாறிட்டு இருக்கு.
அந்த நடிகருடைய பெயரெல்லாம் சேர்த்தி வைத்துக் கொண்டு ஒரு அடிமொழியை வைத்துக் கொண்டு இன்று நம்முடைய சமுதாயம் உலா வருவதை பார்க்க முடிகிறது. ஒரு உதாரணம் சொன்னா அதிரடி ஆதம் போட்டார் பாருங்க, பேர் எங்கிருந்து வந்துச்சு? இந்த பிறக்கும் போதே அதிரடியா இருந்திருப்பாரோ, முன்னாடி எப்படி ஒரு அடைமொழி, எவ்வளவு பெரிய விஷயம். இன்னைக்கு நாமே நமக்கு தலைவராக வந்திருக்க நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த சமுதாய உம்மத்திற்கு இறுதி தூதர், அவருடைய தன்மைகள்லாம் மறந்துட்டோம். ஒரு நடிகர் ஏதோ ஒரு நூறு வருடம் இருக்கக்கூடியதிலே ஒரு முப்பது வருடம் மக்களுடைய மனதை கொள்ளையடித்து விட்டார், அவ்வளவுதான் அவரோட வாழ்க்கை முடிஞ்சிச்சு, அடுத்த ஆள் வருவார். ஆனால் என்றுமே நிலைத்திருக்கக்கூடிய இந்த இந்த கடைசி கியாமத் நாள் வரைக்கும் நிலைத்திருக்கக்கூடிய இந்த இறுதி வேதத்தை நம்பலே, இறுதி தூதரை நம்பலே, எவ்வளவு பெரிய தவறு செய்து கொண்டிருக்கிறோம். நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அணுகுமுறை எப்படி இருந்துச்சு தெரியுங்களா? தன்னுடைய பொறுப்பை காட்டவில்லை, தன்னுடைய அதிகாரத்தை காட்டவில்லை. ஒரு முறை ஒருத்தர் வராரு நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்திப்பதற்கு. பள்ளி வாசல்ல எல்லாம் அமர்ந்திருக்காங்க. அவருடைய வாகனத்தை கட்டிட்டு உள்ள வந்துட்டாரு. வந்துட்டு இங்கே முகமது அவர்கள் யார்? அந்த சபையில அவரால் கண்டுபிடிக்க முடியல. முகமது மக்களோட மக்களா இருந்துட்டாரு. இங்கே உங்களில் முகமது என்பவர் யார் என்று சொன்னோடனே அந்த இடத்துல இருக்கக்கூடிய ஒரு நபர் சொல்றாங்க, இதோ வெண்மை நிறத்தில் சாய்ந்திருக்கிறாரே அந்த மனிதர் தான். நல்லா சிந்தித்து பாருங்க, என்ன பார்த்து மனிதன் சொல்லிட்டியா? என் என் பொறுப்பை சொல்லக்கூடாதா? என்னுடைய தகுதியை சொல்லக்கூடாதா அப்படின்னு கேட்கல, மனிதர் தான் சொல்றாங்க. தான் அந்த வெண்மை நிற மனிதர். இன்னைக்கு நாம எத்தனை பேர் பார்க்கிறோம், ஒரு பேர் எழுதும் போதும் கூடி தப்பு இல்ல, மிகப்பெரிய தியாகம் செய்து ஹஜ் செய்துட்டு வந்திருப்பாங்க. ஆனாலும் கூட அந்த பெயரின் முன்னாடி அவங்களுக்கு சாதாரணமா ஒரு பேரு தான் இருக்கும். ஆனால் அதுக்கு முன்னாடி ஹாஜின்னு போட்டு எனக்கு எழுதி கொடுங்க, ரெசிப்ட்ல அந்த பேரு வேணும் எனக்கு. அந்த பெயர் இருந்தால்தான் மக்கள் என்னை அடைந்து கொள்வார்கள், அறிந்து கொள்வார்கள் என்ற ஒரு சின்ன ஒரு எண்ணம் வருதே, அது எவ்வளவு பெரிய விஷயம். இதுதான் அடையாளமா? செயல்களில் அடையாளமா அல்லது நாம் செய்ததில் அடையாளமா? கடமையை செஞ்சுட்டோம், நான் தொழுகையாளி என் பெயரை போட்டுக்கலாமா? நான் தான் தொழுகிறேனே. நான் நோன்பாளி என் பெயரை போட்டுக்கலாமா? எனக்கு இந்த அடமொழி கொடுக்கிற வாய்ப்பு இருக்கு, நான் தான் நோன்பு வைக்கிறேனே, அதே போல ஹாஜி அப்படின்னு போட்டு என் பேரை போடுங்க அப்படின்னு வச்சுக்கலாமா? நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்திக்க வந்த அந்த நபர் அவரிடம் சொல்றாங்க, இந்த வெண்மை நிற மனிதர் தான் அப்படின்னு சொன்னோன்னு அவர்கிட்ட போய் உங்களிடம் சில கஷ்டமான கேள்வியெல்லாம் கேட்க போகிறேன். அவர் சொல்லிட்டாரு, பொதுவாகவே நாம இங்க தவறு போகக்கூடிய இடம், நம்மை சந்திக்க வர்றவருக்கு ஒரு கருத்து இருக்கும், நமக்கு ஒரு கருத்து இருக்கும். பொதுவாகவே கருத்துக்கு மூன்று முகம், ஒன்று அவருடையது, இன்னொன்று நம்முடையது. நாம் அதை எதிர்கொள்ளும் போது எதை வச்சு எதிர்கொள்ளணும்? உண்மையை வைத்து எதிர்கொள்ள வேண்டும். அவருடைய கருத்தையும் கொண்டு வரக்கூடாது, நம்ம கருத்தையும் சொல்ற மாதிரி இருக்கக்கூடாது. உண்மை இதுதான்ப்பா அப்படின்னு கொண்டு வந்தீங்கன்னா அதுதான் வெற்றி. இன்னைக்கு நம்ம கிட்ட அந்த அணுகுமுறை இருக்கா? இறை நம்பிக்கையாளர் இதயம் அப்படி இருக்க வேண்டும். இவர் வந்தவர் அவர்கிட்ட கேட்கிறார், நீங்க தான் அல்லாஹ்வால் அனுப்பப்பட்ட தூதரா?
நீங்க உங்களுக்கு தான் ஐங்கால தொழுகை கடமையாக்கப்பட்டுச்சா? ரமலான் மாசத்தில் நாங்கள் நோன்பு நோக்க வேண்டுமா? நான் ஜக்காத்து கொடுக்க வேண்டுமா அப்படின்னு கேட்டோன்னே இது எல்லாத்துக்கும் ஒவ்வொரு ஆம் சொல்றாங்க. எப்படி சொல்றாங்க தெரியுமா? அல்லாஹ்வின் மீது சாட்சியாக ஆம் சொல்றாங்க. நான் சொல்றேன் கேட்டுக்கோ, முகமது சொல்றேன் கேட்டுக்கோ, ஆம் அப்படின்னு சொல்லல. அல்லாஹ்வின் மீது சாட்சி சொன்ன பிறகு அதில் பொய்யே இருக்காது, இந்த நபர் சொல்வது உண்மைதான் என்று சொல்லி அந்த நபர் என்ன செய்யறாரு? இந்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன அந்த வார்த்தையை ஏற்று நான் உங்களுடைய இறைவனை நம்புகிறேன். இப்ப என்னுடைய சமுதாயம் இருக்கு இல்லையா, இங்க வராதவங்க இருப்பாங்க இல்லையா, அவர்களுக்கு நான் தூதுவனாகிறேன், வராதவங்களுக்கு நான் போய் சொல்றேன் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறார் என்று சொன்னால் இந்த அணுகுமுறை எப்படி இருக்கு? அவர்கிட்ட நம்ம சண்டை போட்டுமா? உன் கருத்து நீ சொல்லக்கூடாது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னா எங்கிட்ட எப்படி கேள்வி கேட்கலன்னு சொன்னாங்களா? நான் ஜனாதிபதி எங்கிட்ட கேள்வி கேட்க முடியுமா உன்னாலே அப்படின்னு சொன்னாங்களா? இந்த அணுகுமுறை இறை நம்பிக்கையாளோட இதயம். நாணயத்தை பாழாக்கி விடக்கூடாது, முதல் விஷயம். இரண்டாவது, மக்களிடம் வைக்கக்கூடிய அணுகுமுறை, அவர்களுடைய கருத்தும் நம்முடைய கருத்தும் வரும்பொழுது நடுவிலே எது இருக்கணும்? உண்மையான கருத்து என்று அல்லாஹ்வை சாட்சிப்படுத்தி சொல்ல வேண்டும். அப்ப இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கை எங்க போயிட்டு இருக்கு? நாம் அந்த மாதிரி வாழ்க்கை வாழ்றோமா? என் கருத்து தான்ப்பா என்று வாதாடுவதற்கு காலையிலிருந்து சாயந்தரம் வரை விவாதங்களா ஓடிக்கொண்டிருக்கும். என் கருத்து தான்ப்பா சிறந்தது என்று விவாதங்கள் ஓடிக்கொண்டிருக்கும். அல்லாஹ் ஒரு கருத்து வச்சிருப்பான்ல. அப்ப எப்ப நம்ம அந்த அல்லாஹ்வின் கருத்தை சொல்வோம்? குர்ஆனை தெரிந்தவர்களாக இருந்தால். நன்மைகள் மட்டும் அணிந்து கொள்வதில்லை, அதில் உள்ள செய்திகளை ஆழமாக தெரிந்திருந்தால் நாம் அதை சொல்லாம விட்டுருவோமா? அந்த சட்டங்கள் தெரிஞ்சா நாம சொல்லாம விட்டுருவோமா? அப்ப அந்த அடிப்படையில பார்க்கும் பொழுது இந்த இடத்திலே நாம் இந்த செய்திகளுடன் அடுத்த ஒரு செய்தி வருது. ஒரு மூன்று செய்திகள். இது இறை நம்பிக்கையாளருக்கு அத்தியாவசியமா தெரிஞ்சிருக்கும். சில நிலைகளை நாமே தீர்மானிப்போம். அந்த தீர்மானிக்கிற யூகங்கள் நம் உள்ளத்தில் வந்துவிடக்கூடாது. நாளைக்கு மறுமையிலே அல்லாஹ் இரண்டு நபர்களை பார்த்து சிரிப்பான். ஒரு நபர் யாருன்னு கேட்டீங்கன்னா போர்க்களத்தில் கொலை செய்யப்பட்டவர், அவரும் வருவார். இன்னொரு நபர் யாரு தெரியுங்களா? அவரை கொன்னவர். நம்ம பார்வையில் அவர் யாரு? கொலையாளி தானே. கொலையாளி எப்படி சொர்க்கத்துக்கு வர முடியும்? கொலை செய்தவர் எப்படி சொர்க்கத்திற்கு வர முடியும்? இந்த ரெண்டு பேருமே வருவாங்க. அல்லாஹ் அவர் ரெண்டு பேர்த்தையும் பார்த்து சொர்க்கத்துக்கு அனுப்புவான். இதுதான் நமக்கு தெரியும். நாம இதே ஒரு நம்ம கூட இருந்த ஒரு நபராக இருந்தால் அவர் தவறு செய்து விட்டால் என்ன சொல்லுவோம்? கொலையாளி. ஆனால் அல்லாஹ் என்ன செய்கிறான்? எந்த நிலையிலும் நம்முடைய நிலை மாறும் என்பதற்கு அல்லாஹ் இந்த செய்தியை வைக்கிறான். எப்படி நபிகள் நாயகம் சொல்றாங்க பாருங்க, அந்த நபரை ஒருத்தர் கொன்றார் இல்லையா, அவர் மனம் திருந்தி இந்த மார்க்கத்தை ஏற்று இந்த மார்க்கத்திற்காக மீண்டும் தன்னுடைய உயிரையும் கொடுத்து விடுகிறார். இவர்தான் ஒரு நபரை கொன்றாரு, ஆனால் மனசு திரும்பிட்டார், தௌபா செய்கிறார்.
தவறிலேயே நீடிக்கல, தௌபா செய்யறாரு. செய்து அந்த நபரும் இஸ்லாத்தை ஏற்று இதே போல ஒரு போர்க்களத்துக்கு செல்கிறார். அங்கே வேறொரு நபரால் அவர் கொல்லப்படுகிறார். அவரும் ஷஹீதாகி விடுகிறார். அவர் இறக்கும் தருவாயில் அவர் ரத்தம் உழுவதற்கு முன்னாடி அவருடைய அந்தஸ்து உயர்த்தப்பட்டு விட்டது. அப்போ நாம இங்க இருக்கக்கூடிய யாரையும் என்ன சொல்ல முடியாது, நீங்க தாங்க சொர்க்கவாசி, நீங்க தாங்க நரகவாசி என்று யாரும் பிரிக்க முடியாது. எந்த நிலையும் எப்பொழுது வேண்டாலும் மாறலாம். நாம் உயர்வான ஒரு பார்வை வச்சுட்டு இருக்கோம் இல்லையா, அது எப்ப வேணாலும் நம்மளை தாழ்த்தி விடும். கடைசி நொடிகள் கூட ஒருவருடைய நிலைமை எப்படி வேணாலும் மாறலாம். அதுல இன்னொரு செய்தியை சொல்லும்போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, உங்களில் எவரும் மரணத்தை விரும்பாதீர்கள். ஏன் தெரியுமா? உங்களில் ஒருவர் நல்லவராக இருந்தால் அவருக்கு ஆயுள் காலம் கொடுக்கப்பட்டால் அவர் அதிகமான நன்மைகளை செய்வார். இப்ப நாம அந்த தன்மையில் இருக்கும் அப்படின்னு சொன்னா அல்ஹம்துலில்லாஹ். இப்போ ஒரு தீயவராக இருந்தால் அவருக்கும் அல்லாஹ் ஆயுட்கால்களை கொடுக்கிறானே, நல்ல அந்தஸ்துகளை கொடுக்கிறானே. சில பேர் நம்மளே மனசுல நினைப்போம், எவ்வளவு கெட்டவனா இருக்கு, அவனுக்கு மட்டும் எப்படிப்பா பணம் அப்படி குவியுது நினைக்கிறோமா இல்லையா? அவ்வளவு கெட்டவனுக்கு அல்லாஹ் வாரி வழங்குறானே, கோபிச்சுக்குவோமா இல்லையா? கோபப்படுவோமா இல்லையா? சங்கடப்படுவோமா இல்லையா? ஆனா இங்க என்ன சொல்றாங்க, அப்படி ஒரு நபர் இருந்தால் அவர்கள் மீதும் அல்லாஹ் கருணையை காட்டுகிறான். என்ன செய்யறான் தெரியுங்களா? அவர்களுக்கு ஆயுள் காலம் கொடுப்பதின் மூலம் அவர்கள் உள்ளம் திரும்பக்கூடும், மனசு மாறலாம், அவங்க திருந்தலாம். நம்ம விடுவோமா? இல்ல இல்ல, நீ செய்தது தவறுதான், நீ செய்தது தவறுதான், வாழ்நாள் உனக்கு தவறுதான். செய்தியில நாம பார்த்தோம்னா இன்னைக்கு தனிநபர் விமர்சனம் வர்றதுக்கு காரணம் அதுதான். சிக்கல்களை விமர்சனம் பண்ண மாட்டாங்க, தனி நபர்களை விமர்சனம் பண்ணுவாங்க. அது மட்டுமா, பழைய கதைகள். என்னைக்கோ ஒரு மனிதன் விழ, ஒரு குழந்தை பிறந்த பிறகு நடக்குமா உழுகாம நடக்குமா? ஒரு இடத்துல உழுகதான் செய்யும், அதுக்கப்புறம் நடக்கும். ஒரு வாகனத்தை ஓட்டும் போது எங்கேயோ ஒரு பக்கம் விழுகாம எந்திரிச்சிருப்பாங்களா? எந்திரிப்பாங்க, எந்திரிச்சுதானே போனாங்க, விழுந்ததே அப்படின்னு சொல்லுவாங்களா? ஆனால் மனித சமுதாயத்திலே இந்த கெட்ட குணம் என்ன? அவர்கள் விழுந்ததையே சொல்லி காட்டக்கூடிய எண்ணம் இறை நம்பிக்கையாளருடைய இதயத்தில் இருக்கவே கூடாது. அப்படி இருந்தாலும் என்ன செய்யணும்? ஒரு அக்கிரமம் ஒருத்தர் செய்யறாருன்னு சொன்னா, ஒரு அநியாயக்காரர் இருக்காருன்னு சொன்னா, இவர்களுக்கு ஒரு அளவுகோலை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தராங்க. என்ன அளவுகோல்? அக்கிரமம் செய்ய கொஞ்சம் இடம் தான் கொஞ்சம் முன்னாடி வந்துருங்க, பின்னாடி வரவங்களுக்கு கொஞ்சம் இடம் கொடுங்க. அப்போ அக்கிரமம் செய்யக்கூடியவருக்கும் உதவி செய்யுங்க, அக்கிரமம் செய்யாதவருக்கும் உதவி செய்யுங்கன்னு சொல்றாங்க. அக்கிரமத்துக்கு உள்ளானவருக்கும் உதவி செய்யுங்க. இப்போ ஒருத்தர் அக்கிரமம் செய்யறாரு, ஒருத்தரை போட்டு அடிச்சிட்டு இருக்காரு, அவருக்கும் உதவி செய்யணும், அடி வாங்குறதுக்கு உதவி செய்யணும். என்ன செய்வீங்க? நமக்கே கேள்வி ரொம்ப கஷ்டமா இருக்கும். இப்படி கேட்டாங்க திடீர்னு, அக்கிரமம் செய்யறவருக்கும் ஒருத்தர் போட்டு அடிச்சிட்டு இருக்காருப்பா, அவருக்கு உதவி செய்யணும், என்ன பண்ணுவோம்? இந்தாங்க இந்த கட்டையை வச்சு அடிக்க, கையில அடிக்காது, அவர் வலிக்காது, இந்த கையை கட்டை பிடிச்சி அடிங்க. இல்ல நான் ஒரு ரெண்டு அடி அடிக்கிறேன், வாங்க உங்களுக்கு உதவி செய்யறேன் வாங்க, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்காங்க அப்படின்னு அடிப்போமா?
அதுக்கப்புறம் போய் அடிபட்டவருக்கு அக்கிரமம் உள்ளானவருக்கு உதவி செய்ய நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்காங்க. இந்த மருந்து போட்டு விடுறேன், அவரே பாப்பாரு, இப்ப நீ தானப்பா அடிச்ச, அவர் கூட சேர்ந்து அடிச்சியே, இல்லப்பா எங்க தூதர் அப்படி சொல்லி கொடுத்திருக்கிறார்கள். இது சரியான விலங்கமா? விலங்க விலங்குறது சரியா? நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அக்கிரமம் செய்யக்கூடியவனுடைய அந்த கரங்களை அவன் அக்கிரமம் செய்யாம தடுப்பதுதான் அவனுக்கு நீங்கள் செய்யக்கூடிய உதவி. நீ இந்த தவறை செய்யாத கையை புடிச்சுக்கணும். இவரு கூட சேர்ந்து அந்த தவறையும் செஞ்சுட்டு இப்போ நான் உனக்கு உதவி செய்யறேன்னு சொல்றதுல அது விலங்கல் சரியான விலங்கல் கிடையாது. தவறு செய்யக்கூடியவருடைய கரங்களை பிடித்து விட வேண்டும். நீ இதை செய்யாதப்பா. அப்போ நல்லா சிந்தித்து பாருங்கள், நாம் எவ்வளவு தூரம் இந்த மார்க்கத்தை அறிந்து வைத்திருக்கிறோம், எவ்வளவு நல்ல விஷயங்கள் நம்மிடம் வர வேண்டி இருக்கிறது. செய்திகள் வெறும் காதளவு சென்றால் அது திரும்பிவிடும். ஆனால் எந்த செய்தி உள்ளத்திற்கு செல்கிறதோ அது ஆய்வு செய்யும். இப்படித்தான் நம் வாழ்க்கையை வாழ வேண்டும் என்று அந்த அளவுக்கு எளிய மார்க்கம் இந்த இஸ்லாமிய மார்க்கம். இறை நம்பிக்கையாளருடைய இதயம் பெறுவது என்பது எளிமையாக்கி வைத்திருக்கிறான் அல்லாஹ். எப்படி எளிமையாக்கி இருக்கான்? நீ குர்ஆனோட தொடர்புடையது, நபிகளார் ஸல்லல்லாஹு வாழ்க்கை முறையுடன் தொடர்புடையது. அப்போ நாணயம் பாழாக்காமல் பார்த்துக் கொள்ளுங்கள், மிக முக்கியமானது. மற்ற மனிதனுடன் இருக்கக்கூடிய அணுகுமுறைகளை பார்த்துக் கொள்ளுங்கள், மிக முக்கியமானது. நம்முடைய நிலை எப்பொழுது வேண்டும் மாறும் மாறும் என்று நினைத்து பார்த்துக் கொள்ளுங்கள். தீமை செய்தவரை கூட அல்லாஹ் சொர்க்கத்திற்கு கொண்டு வந்திருக்கிறான். நான் இதில் தான் இருப்பேன், நான் மௌத்தாகக்கூடிய நேரத்திலே இந்த முஸ்லிமாக தவிர மரணித்து விட மாட்டேன் என்று உறுதியாக நாம் நன்மைகளை ஏவி தீமைகளை தடுத்துக் கொண்டே இருக்கணும். மனசுக்குள்ள நல்ல செய்திகளை போட்டுக் கொண்டே இருக்கணும், இல்லைன்னா மறந்துடும். ஒரு பத்து வருஷம் ஒருத்தரை பார்க்கலன்னா டக்குன்னு பார்த்தா ஞாபகம் வர்றது இல்ல. சிறு வயசுல இருந்தே குரானே திருப்பலன்னு சொன்னா உடனே ஞாபகத்துக்கு வந்துருமா? அப்போ நம்முடைய வாழ்க்கையிலே இந்த செய்திகளை எல்லாம் ஆழமாக தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதை உணர்த்தியவனாக இந்த சமுதாயத்திற்கு இவ்வளவு பெரிய கடமையை அல்லாஹ் கொடுத்து மிகப்பெரிய அருட்கொடையாகவும் இந்த வேதத்தையும் இறுதி வேதத்தையும் இறுதி தூதரையும் கொடுத்து, நம்பிக்கைகள் என்பது வெறும் அல்லாஹ்வை மட்டும் நம்புவதல்ல, அல்லாஹ்வையும் நம்ப வேண்டும், அவனுடைய வானவர்களை நம்ப வேண்டும், அவனுடைய வேதங்களை நம்ப வேண்டும், அவனுடைய தூதர்களை நம்ப வேண்டும், மறுமையை நம்ப வேண்டும், விதியை நம்ப வேண்டும் என்பதை ஆழமாக வைத்து இதில் எதையுமே நான் ஒன்றை நம்ப மாட்டேன் என்று சொன்னால் அவர் இறை நம்பிக்கையாளர் ஆக மாட்டார், அவருடைய இதயம் இறை நம்பிக்கை கொண்டவராக இருக்காது என்பதை தெளிவாக கூறிக்கொண்டவனாக இந்த முதல் உரையை நிறைவு செய்கிறேன்.
அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஒரு இதயம் இன்று நாம அறிவியல் பூர்வமாக எடுத்துக்கொண்டாலும் கூட ஒரு உயிர் வாழ்வதற்கு அடிப்படையான தேவை. இன்று ஒருவருடைய அன்பை பற்றி சொன்னாலும் கூட அது இதயத்தை ஒப்பிட்டு சொல்லக்கூடிய அளவுக்கு மிக முக்கியத்துவம் வாய்ந்ததாக மக்களிடம் பேசப்படக்கூடிய ஒரு கருவி. இந்த கருவியானது மக்களிடையே பல வகையில் செயல்படுகிறது. ஒரு வாகனம் நல்லாவும் ஓடும், சில வாகனங்கள் சரியா ஓடவே ஓடாது. சில வாகனங்கள் இறுக்கமாக இருக்கும், சிலருடைய உள்ளங்கள் இறுகி போய் கிடக்கும். எப்பேற்பட்டதுன்னு சொன்னீங்கன்னா, அல்லாஹ்வின் தூதர் சொல்றாங்க, உங்களுடைய மனசு சரியில்லைன்னு சொல்லாதீங்க, அந்த வார்த்தையை பிரயோகப்படுத்தாதீங்க, மனது இறுகி விட்டதுன்னு சொல்லுங்க. ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா மனசு சரியில்லைப்பா அப்படின்னு சொல்லாதீங்க, மனது இறுகி விட்டது என்று சொல்லுங்கிறாங்க. இந்த இறுக்கமானது உங்களை எந்த செயலுமே செய்யக்கூடாது. ஒரு தொழிலை செய்யும் போது உங்கள் உள்ளத்தில் இறுக்கம் இருக்கிறது என்று சொன்னால் அந்த வேலையை செய்ய மாட்டீங்க, அலுப்பு தட்டி விடும். இல்ல ஏதாவது ஒரு புது முயற்சியில இறுக்கமாக இருக்கிறது என்று சொன்னால் அதை நீங்க செய்ய மாட்டீங்க, அலுப்பு தட்டி விடும். அப்ப தேவையில்லாததை ஒதுக்கினால்தான் தேவையுள்ளது நம்மை தேடி வரும். அதுக்கு மிகப்பெரிய தடையாக இருக்கக்கூடிய, பகிரங்க எதிரியாக இருக்கக்கூடிய இப்லீஸ் என்கின்ற சைத்தான். அவன் சொல்ல முதல் சத்தியமே என்ன? அல்லாஹ்ட்ட வச்ச வாக்குறுதி என்ன? பெற்றிருக்கிற டைம் கேட்டிருக்கான், காலம் கேட்டிருக்கான். நான் உன் அடியார்களில் யாரெல்லாம் வழி கெடுக்க முடியுமோ, தெளிவா இல்லாம குழப்பத்தோடு போவாங்க பாருங்க, அவங்க வழி எடுத்துட்டு போயிட்டே இருக்கும். உன் இறை நம்பிக்கை கொண்டு வர நான் ஒண்ணுமே பண்ண முடியாது. ஆனால் அவருடைய வழிகள் எல்லாம் நான் நிற்பேன். அவர்கள் என்ன நன்மைகளை செய்ய வேண்டும் என்று நினைத்தாலும் அவர்களுக்கு இடையிலே போய் நான் நிற்பேன். அவர்கள் உள்ளத்திலே ஊசலாட்டத்தை போட்டுக்கொண்டே இருப்பேன், அவங்களை எதையுமே செய்ய விட மாட்டேன் அப்படிங்கிறாங்களே. பாதுகாப்பு யாருக்கு? இறை நம்பிக்கையாளர்கள். அல்லாஹ்விடம் பாதுகாப்பு தேடிக்கொண்டே இருக்க வேண்டும். ஏன்னு சொன்னா திருமறை குர்ஆன்ல அல்லாஹ் சொல்லும் பொழுது வக்கான ஷைத்தானு லிரப்பிஹி கஃபூரா, ஷைத்தானோ தனது இறைவனுக்கு நன்றி கெட்டவனாக இருக்கிறான். அவ்வளவு சிறந்த ஒரு இடத்துல வைத்தும் கூட அல்லாஹ்வுக்கு நன்றி கெட்டவனாக மாறிவிட்டான். ஒரு செய்தியை சொல்லணும்னா அவங்க கிட்ட அல்லாஹ் சொன்ன வேலை என்ன? இதோ இந்த ஆதமுக்கு சஜிதா செய்யினான் அல்லாஹ் சொன்னான். அந்த இடத்துல இவனுடைய மனதில் என்ன வந்துச்சு? பெருமையின் காரணமாக நான் நெருப்பு, அது மண்ணு, அந்த மனிதனுக்கு நான் சஜிதா செய்ய வேண்டுமா? நல்லா சிந்தித்து பாருங்க. இது ஒரு மெட்டீரியல். ஏன் ஆதம் அலைஹிஸ்ஸலாம திருப்பி நெருப்பாக்கிட்டு இவரை மண்ணாக்க, சைத்தான மண்ணாக்க முடியாதா அல்லாஹ்னால? ஏன் இன்னைக்கு அந்த மாதிரி மாற்ற முடியாதா? ஆனாலும் சொல்வது யார் என்பதை சிந்திக்கலே. அவருடைய பெருமைதான் அதை தடுத்து நின்றுச்சு. சிலருடைய நன்மைகள் செய்ய முடியாமலே போருக்கு காரணம் இந்த எண்ணம் தான். இறை நம்பிக்கை இதயம் அது இருக்கக்கூடாது. சொல்வது யார்? அல்லாஹ் சொல்றான். அவருக்காக தொழுகை இல்லை, இவருக்காக தொழுகை, எனக்காக தொழுகை.
என்னுடைய தொழுகை, எனது வணக்க முறை, எனது வாழ்வு, எனது மரணம் அனைத்தும் அகிலத்தில் இறைவனாய் அல்லாஹ் ஒருவனுக்கு தான் என்று அல்லாஹ் கூறும் பொழுது இடையில சைத்தான் வந்து சொல்லுவான், சில எண்ணங்களை போடுவான். இந்த நேரம் போகாதே, அவரை பார்க்காதே, அவர் வருவாரு, தொழுகாதே. அப்ப நாம சிந்தித்து பார்க்கக்கூடிய இடத்துல இருக்கும். சைத்தான் இந்த எண்ணத்தை போடுறானா இல்லையா? அவனுடைய அடிப்படையான முக்கியமான லட்சியம் என்ன? நரகத்திற்கு அழைத்து செல்ல வேண்டும். குறிப்பான ஒரு செய்தி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய விஷயத்தை இறுதியாக சொல்லி முடித்துக் கொள்கிறோம். மனிதர்களில் மனிதர்கள் எப்பேற்பட்டவர்? நூறு ஒட்டகங்களை போன்றவர்கள், அதில் பயணத்துக்கு பயன்படும் ஒட்டகம் அரிது. அப்படின்னா சொல்ல சொல்றாங்க, நூறு ஒட்டகம் இருக்கு, அதுல பயணத்துக்கு தானே வச்சிருப்பாங்க. ஏதாவது ஒரு பொருளை கொண்டு போறதுக்கு, சுமந்து கொண்டு போறதுக்கு, அதுக்கு உணவு போட்டு பராமரித்து எதுக்கு வச்சிருப்பாங்க? பயணத்திற்காக. ஆனா அது பயணத்துக்கே பயன்படாத ஒரு பொருளாக போகிறது என்று சொன்னால் அத்தகைய ஒரு இதயம் நம்மிடம் இருந்து விடக்கூடாது. அத்தகைய ஒரு கருவை நாமும் வைத்துக் கொள்ள மாட்டோம். ஒரு போன் இருக்குன்னு சொன்னா இந்த போன்ல எனக்கு சில தேவைகள் இருக்கு, இதை பத்தின முதல் செய்திகளை புரிஞ்சுக்குவோம். இது யார் செஞ்சாங்கன்னு நான் பார்க்கல, ஆனா செய்தவர் அறிவாளியா தான் இருப்பாங்கிறது நம்புறோமா இல்லையா? ஒரு அறிவு இருந்தனால தான் அதை செய்திருக்கிறார் நம்புறோமா இல்லையா? அதே போல அல்லாஹ்வை நம்பிக்கை கொண்ட நாம் இதில் உள்ள தன்மைகளை அறிந்து கொள்ள வேண்டும். குர்ஆனில் உள்ள தன்மைகளை அறிந்து கொள்ள வேண்டும். நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையில் உள்ள தன்மைகளை அறிந்து கொள்ள வேண்டும். சைத்தான் குறுக்கா வந்து என்ன சொல்லுவான்? எல்லாம் செய்துவிட்டு மனிதர்கள் நாளை போய் அவர் அவருடைய உறுப்புகளை எதிர்சாட்சி சொல்லும், இந்த இந்த தவறை இவர் செய்தார் என்று சொல்லும். அந்த நேரத்திலே தன்னுடைய அவயங்களே தன்னை கைவிட்டது என்று சொல்லி அடுத்து எங்க போவான்? சைத்தான் கிட்ட போவான். நீ சொல்லிதானப்பா செஞ்சேன். உலகத்துல மனித சைத்தானுங்களா சில பேர் கூட இருக்க முடியும், இந்த செய்தியை பண்ணி விட்டுருவாங்க. ஏன் போய் செய்ப்பா செய்ப்பா சொல்லி தவறை செய்ய விட்டுருவாங்க. இன்னைக்கு ஒரு நாள் தானே இந்த தவறு செஞ்சா என்ன பெருசா போயிட போதா? போதை பொருட்கள் அடிமையானும் அப்படிதான் வற்புறுத்தி செய்ய வச்சிருவாங்க. எச்சரிக்கையா இருக்கும். சைத்தானுடைய வேலை அது. நாளைக்கு அவனிடம் போய் நாளைக்கு மறுமையில கேட்கும் போது என்ன சொல்லுவாங்களாமா? இல்ல நான் கூப்பிட்டேன், உனக்கு எங்க அறிவு போச்சுன்னு கேட்பாங்க. நான் உன்னை அழைத்தேன், நீ செவிமடுத்தாய் என்பதை தவிர என் மீது எந்த குற்றமும் இல்லை. நான் உன்னை அழைத்தேன், நீ வந்த, உன் மேலதான் குற்றம். கை கழுவிடுவாங்க. அல்லாஹ்விடம் போவார் அவன் கடைசியா. யா அல்லாஹ் எனக்கு இன்னொரு வாய்ப்பை கொடு, நான் உலகத்துல போய் நல்லவனா வாழ்ந்துட்டு வரேன் என்று சொன்ன பிறகு அல்லாஹ் சொல்லுவானாமா, இதற்கு மேல நேரங்கள் கிடையாது, எல்லாம் முடிவுற்றது, அவ்வளவுதான். இது விசாரணை செய்து எழுதப்பட்ட நேரம். இப்ப நல்லா சிந்தித்து பாருங்க. ஒரு நாளைக்கு நைட்டு தூங்க போறோம், அடுத்த நாள் மௌத்துல இருந்து எந்திரிக்கிறோம். இப்படி ஒரு மௌத்துல நமக்கு ஒரு செய்தி வந்து அடுத்த நாள் ஒரு வாழ்க்கை கிடைச்சா நம்ம சும்மா இருப்போமா? இந்த மார்க்கத்துல அடுத்தடுத்த பெரிய நன்மைகளை செய்ய மாட்டோம். அத்தகைய இறை நம்பிக்கையாளன் இதயமாக நம் உள்ளத்தை வைத்துக் கொள்ள வேண்டும். சைத்தானின் ஊசலாட்டம் வரும்பொழுதெல்லாம் அல்லாஹ்விடம் பாதுகாப்பு தேடக்கூடியதே இறை நம்பிக்கையாக நாம் இருக்க வேண்டும். அத்தகைய இறை நம்பிக்கை உள்ள இதயத்தை தினமும் அல்லாஹ்விடம் பிரார்த்தித்து கேட்கக்கூடியவர்களாக, தொழுகை அனைத்தும் அல்ல இறைவன் ஒருவனுக்காகவே வைத்துக் கொள்ளக்கூடியவர்களாக, அவனுக்கு மட்டும் வணங்கக்கூடிய ஒரு சிறந்த சமுதாயமாக உங்களையும் என்னை ரஹ்மான் ஆக்கிரவனாக என்று பிரார்த்தித்துக் கொண்டவனாக என்னுடைய இந்த உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிர்.